ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மாதம் மாதம் பெண்கள் 1000 ரூபாய் வாங்குறாங்க. இப்போ 2000 ரூபாய் கொடுக்கலான்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. 3 முக்கியமான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க தமிழக அரசாங்கம். அந்த 3 முக்கியமான அப்டேட் என்னன்றது தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் முதல் தகவல் என்னன்றனா, 15ஆம் தேதி இந்த மாதம் எவ்ரி மந்த் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 15ஆம் தேதி மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பணம் வங்கி கணக்கில் வர வைக்கப்படும். இந்த மாதமும் 15ஆம் தேதி தான் வங்கி கணக்கில் வர வைக்கப்படும். 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டாச்சு சார், அதுக்கு முன்னதாக வருமா சார் கேட்டிருந்தாங்க நிறைய பேர் கமெண்ட்டில். இப்போ அதுக்கான வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. 15ஆம் தேதி ஏப்ரல் 15, 2025 மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் அவங்க அவர் வங்கி கணக்கில் வர வைக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் கூடுதலாக 2 தகவல் கொடுத்துருக்காங்க. அது என்னன்றது பார்க்கலாம். மாநிலம் முழுவதும் உள்ள பெண்கள் அதிகாரம் அளிக்கும் ஒரு குறிப்பிடத்தக்க முன்முயற்சியாக மகளிர் உரிமை தொகை திட்டம் உள்ளது. இந்த திட்டத்தில் தொடர்புடைய முன்னேற்றத்துக்கு மகளிர் முன்னேற்றத்துக்கு தமிழ்நாடு அரசு சமீபத்தில் வெளியிட்ட பலருக்கும் மகளிர் உரிமை தொகை கிடைக்கவில்லை என்று கூறப்பட்ட நிலையில் அதனை சரி செய்யும் விதமான இத்திட்டத்தில் அடுத்த 2 மாதங்களில் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. இது தகுதி வாய்ந்த பெண்கள் மகளிர் உரிமை தொகை கிடைப்பதை உறுதி செய்கிறது. முன்பு மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட பெண்கள் இப்போது தங்கள் விண்ணப்பங்களை மீண்டும் சமர்ப்பிக்க வாய்ப்பு அளித்துள்ளது சொல்லி கொடுத்துருக்காங்க தமிழக அரசாங்கம். அது மட்டும் இல்லாமல் புதிய விண்ணப்பதாரர்கள் இ-சேவை மையம் மூலமாக நேரடியாக ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். இது வந்து புதியதாக இது வரைக்கும் நான் நிராகரிக்கப்படலை சார், புதிதாக நான் அப்ளை பண்ணுறேன் சார்ன்றவங்களுக்கு நேரடியாக ஆன்லைனில் இ-சேவை மையத்தில் விண்ணப்பிக்கலாம். முந்தைய நிராகரிப்புக்கு பிறகு மீண்டும் விண்ணப்பிக்கும் பெண்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நேரில் வருகை தர வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா அவங்க வந்து மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸில் வந்து போயிட்டு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஏன் நிராகரிக்கப்பட்டவர்கள் அனைத்து விண்ணப்பங்களும் முழுமையான பரிசோதிக்கப்படுவதை முன் சமர்ப்பிப்புகளிலும் ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் சரியான முறையில் தீர்வுபடுவதை இந்த சேவை நோக்கமாக கொண்டுள்ளது. மேலும் இத்திட்டத்தில் கூடுதல் சலுகை வழங்கப்பட உள்ளது. அதன் மூலம் குடும்ப தலைவி இல்லாதவர்கள் இனி உதவித்தொகை பெற முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தில் குடும்ப தலைவியே இல்லாதவர்கள் கூட குடும்பம் 1000 ரூபாய் பெற முடியும். இப்போ எதுக்காக கலெக்டர் ஆஃபீஸ் வர சொல்கிறாங்கன்னா, உங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கு, உங்கள் அப்ளிகேஷன், உங்களோட அப்ளிகேஷன் நிராகரிக்கப்பட்டது, என்ன காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. அந்த காரணத்துக்காக தீர்வு உங்ககிட்ட இருக்கான்னு பார்க்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 3600 யூனிட்டுக்கு மேலே யூஸ் பண்ணியிருக்கீங்க, உங்ககிட்ட கார் இருக்குது, நீங்கள் உங்கள் பென்ஷன் வாங்கியிருக்கீங்க, இது போன்ற காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டிருக்கும். அந்த நிராகரிக்கப்பட்டதுக்கான காரணத்துக்கான சரியான விளக்கத்தை கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கூடுதல் பயனாளிகள் சேர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால தான் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் வர சொல்லியிருக்காங்க. ஒரு குடும்பத்தில் தந்தை, மகன் மற்றும் மகள் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் தாய் உயிரோடு இல்லை என்றால் அந்த குடும்பத்தில் 21 வயது நிரம்பிய திருமணமாகாத முதல் பெண் மாதம் 1000 உதவித்தொகை வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் குடும்ப தலைவி இல்லைனாலும் விண்ணப்பிக்கலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. மேலும் விவாகரத்து பெற்றவர்களும் தனி ரேஷன் கார்டு இருந்தால் உதவித்தொகை வழங்கப்படும். இருப்பினும் ஒரு வீட்டில் 2 அல்லது 3 பெண்கள் இருந்தால் ஒரு ரேஷன் கார்டில் ஒரு பெண் மட்டுமே பயனடைய முடியும். ஒரு வீட்டில் இருந்து கொண்டு 2 ரேஷன் கார்டுகள் வைத்திருந்தாலும் ஒருவருக்கு மட்டுமே உரிமைத்தொகை வழங்கப்படும். அரசாங்க ஓய்வூதியம் அல்லது பிற திட்டங்களிலிருந்து நிதி உதவி பெறுபவர்களுக்கு மகளிர் உரிமைத்தொகை வழங்கப்பட மாட்டார் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதான் தமிழக பட்ஜெட்லையும் இப்போ வந்து ஒரு அரசாணையாக கொடுத்துருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் முக்கியமான 2 அப்டேட் வந்திருக்கு. நிராகரிக்கப்பட்ட அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடனடியாக மாவட்ட கலெக்டர் அலுவலகம் சென்று விண்ணப்பிக்க வேண்டும். இ-சேவை மையத்தில் விண்ணப்பிக்காதீங்க. முக்கியமான தகவல் என்னென்னா இதுதான். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு நிராகரிக்கப்பட்டு விட்டது. அந்த நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பங்கள் நேரடியாக மாவட்ட கலெக்டர் அலுவலகம் சென்று விண்ணப்பிக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த 2 விதமான தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.